அங்கே ரூம்குள்ள பழனிவேல் கிட்ட ரொம்பவுமே கேவலமா மீனாவையும் பழனிவேலையும் சம்மந்தப்படுத்தி பேசுகிற சுகன்யாவை ஓங்கி நாலு அரை பலார் பலார்னு விடாம விட்டது பழனிவேல் பண்ணின பெரிய தப்புன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க நாளைக்கான ப்ரொமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2வில் அன்னைக்கு காலையில ஆஃபீஸ் கிளம்பி போறதுக்காக மீனா பரபரப்பா நல்லா நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு அங்கே கிச்சனுக்கு போறாங்க. அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்காங்க பிஸியா கோமதி. அப்ப கோமதி கிட்ட போய் மீனா கேட்குறாங்க, என்ன அத்தை டிஃபன் எல்லாம் ரெடி ஆயிடுச்சா? நான் ட்ரெஸ் எல்லாம் துவைச்சு போட்டுட்டு குளிச்சுட்டு ரெடியாகி வந்துட்டேன் அத்தை, எனக்கு நேரமாச்சு, சீக்கிரமாக கொடுங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச் பாக்ஸை கோமதி கொடுக்க அதை வாங்கி அப்படியே லஞ்ச் பேக்குள்ளே வச்சுட்டு கிளம்புறாங்க மீனா. அப்போ செந்தில் கேட்குறாரு, என்ன மீனா காலையில் சாப்பிடாமையே கிளம்புற? இரு சாப்பிட்டு நான் கொண்டுட்டு போய் விடுறேன், லேட்டானாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு செந்தில். அதே சமயம் பழனிவேல் வந்துட்டு, அக்கா பசிக்குது, சாப்பாடு ரெடியா? கடைக்கு நேரமே போகணும், இன்னைக்கு நிறைய டெலிவரி கொடுக்க வேண்டிய வேலை வேற இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே அங்கே சுகன்யாவும் ரூம்குள்ளே இருந்து வெளியில வந்துட்டு, ஆஹா இப்போ வந்துட்டு காலங்காத்தால நேற்று என்ன அந்த போடு போட்டுட்டு எதுவுமே தெரியாதவளை போல ஆஃபீஸ்க்கு மினுக்கிட்டு கிளம்பிட்டு போறியாடி நீ, இருக்கு இருக்கு உனக்கு என்கிட்ட கச்சேரி இன்னைக்கு அப்படின்னு நினச்சிட்டு அங்கே டைனிங் டேபிள் பக்கமாக வந்து நிற்கிற சுகன்யா மீனா கிட்ட சொல்கிறாங்க, என்ன மீனா ஆஃபீஸ் கிளம்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மீனாவும், ஆமாம் இவங்களை பற்றி தெரிஞ்சது தானே, இது ஒரு கீழ்த்தரமான ஜென்மம் அப்படிங்கிறத மனசுக்குள்ளே வச்சுட்டு ஆ ஆ கிளம்பியாச்சு பார்த்தா தெரியலையா அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாக அங்கே வேலைக்கு கிளம்புறதுக்காக ரெடியாகிட்டு இருக்காங்க மீனா. அப்போ செந்திலும் மீனாவும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. என்னங்க பாருங்க எப்படி கேட்குதுன்னு, அதுக்கு என்னதான் இருந்தாலும் அதோட உள் மனசுக்கே தெரிஞ்சிருச்சு நாம் ரெண்டு பேரும் அதோட உண்மையான முகத்தை கண்டுபிடிச்சிட்டோங்கிறது, அதனால தான் நம்மக்கிட்ட ஒரு விதமாகவே பேசுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மீனா மெதுவாக செந்தில்கிட்ட ஹேண்ட்பேக்குள்ள லஞ்ச் பேக்கை வச்சுட்டே பேசிகிட்டு இருக்கும் பொழுது சுகன்யா, ஆஹா புருஷனும் பொண்டாட்டியும் என்னை பற்றி நல்லா புரிஞ்சு வச்சுட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க உடனே அங்கே அரசியும் காலேஜுக்கு கிளம்பி வந்து பேக்கை போட்டுட்டு நிற்கிறாங்க. அப்போ அரசி, அம்மா நான் காலேஜுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்ல உடனே கோமதியும் வந்துட்டு, ஏய் அரசி சூதானமாக போகணுண்டி, வழியில் அந்த குமார் பையன் வழிமறித்து ஏதாவது உன்கிட்ட பேச முயற்சி செஞ்சாலும் செய்வான், அது மட்டும் இல்லை அவன் உன்னை கடத்தறக்கே முயற்சி செஞ்சாலும் செய்வான், ஏன்னா அவனே ஒரு கேடு கெட்ட பையன், அவனோட அப்பா சக்திவேல் அதை விட ஒரு கேடு கெட்டவன், அதனால ரெண்டு பேரும் பிளான் போட்டு என்ன கேவலமான செயல் வேணாலும் செய்வாங்கடி அரசி, நான் சொல்றத சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் உன்னோட பத்திரம் உன் கையில தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க கோமதி. உடனே அப்பவே மீனா சொல்றாங்க, என்னங்க நீங்க இன்னைக்கு கொண்டுட்டு போய் அரசியை காலேஜில் விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு செந்தில் கிட்ட சொல்ல உடனும் செந்திலும் ஆ சரி மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
உடனே செந்தில் சொல்றாரு, மீனா அரசிக்கும் காலேஜுக்கு டைம் ஆச்சு, உனக்கும் இன்னைக்கு லேட்டாக வேற ஆயிடுச்சு, இதனால தான் காலையில் போய் துணியெல்லாம் துவைக்காத, நைட்டே வாஷ் பண்ணி வச்சுட்டுன்னு சொல்றது. இப்போ பாரு உனக்கு நேரம் ஆயிடுச்சுல, எப்படி நீ பஸ்ஸில் அவசர அவசரமாக போய் ஆஃபீஸ்க்கு போய் சேர முடியுமா அப்படின்னு மீனாவை திட்டுறாரு செல்லமா செந்தில். உடனே கோமதியும், ஆமாம் மீனா, நான் காலையிலேயே நினச்சேன் நீ துணியெல்லாம் எடுத்துகிட்டு போய் நனைய வைக்கும் பொழுது ஏன் இன்னைக்கு காலையில் இவ்வளவு அவசரமாக துவைக்கணும், நான் துவைச்சு போட்டிருப்பேன்ல. சரி டேய் பழனி, நீ சும்மா தானே இருக்க, மீனாவை கூட்டிட்டு போய் விட்டுரு, நீ வந்து கூட சாப்பிட்டு அதுக்கப்புறம் கடைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்ல உடனே சுகன்யா அப்படியே ஓரக்கண்ணில் பழனியை பார்த்துட்டு முறைக்கிறாங்க. ஆனால் பழனிவேலுக்கு மீனா நமக்கு ஒரு மகள் முறை தான் ஆகுது, அதனால நம்ம கொண்டுட்டு போய் விடலாம் அப்படிங்கிற மாதிரி எழுந்திருக்கிறாரு. அங்கே டைனிங் டேபிளில் சாப்பிட உட்கார்ந்த பழனிவேல் உடனே இதுதான் சமயம்னு சொல்லிட்டு சுகன்யா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க என்ன மீனாவை அத்தாச்சி கொண்டுட்டு போய் விட சொன்னா உடனே படு குஷியாக எழுந்திருக்கிறீங்க போல, மீனாவும் தான். என்ன மீனா உன் சித்தப்பா கூட போறதுன்னா உனக்கு அவ்வளவு பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இலக்காரமா ரொம்பவுமே கீழ்த்தரமா சேர்த்து வச்சு பேசுறாங்க பழனிவேலையும் மீனாவையும். ஆனா மீனாவுக்கு தெரிஞ்சிடுச்சு இது தேவையில்லாம ஏதோ உள்குத்து வச்சுட்டு பேசுற மாதிரி பேசுதே அப்படிங்கிறத நினைச்சுக்கிட்ட மீனா சொல்றாங்க, ஆமாங்க என்ன இன்னைக்கு என்ன அதிசயம், நான் அடிக்கடி என் பழனிவேல் சித்தப்பா கூட என்னை கொண்டுட்டு போய் விட சொல்லுவேன் இப்படி லேட் ஆகும் போதெல்லாம் அப்படின்னு மீனா சொல்ல தைரியமா உடனே சுகன்யாவுக்கு ரொம்பவுமே கடுப்பாகி உடனே பழனிவேலை பார்த்துட்டு முறைக்கிறாங்க. ஓஹோ, நான் கூட நினச்சிட்டேன் இன்னைக்கு மட்டும்தான் உன் பழனிவேல் சித்தப்பாவை லேட் ஆயிடுச்சுன்னு நீ கொண்டுட்டு போய் விட சொல்றேன்னு, ஏற்கனவே இந்த மாதிரி நிறைய தடவை கொண்டுட்டு போய் விட்டுருக்காரா, சரி சரி இப்போதானே எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க ஒருமையில் சுகன்யா. உடனே பழனிவேலும் என்னடா இவ சாதாரணமாக மீனா சொல்கிறது கூட ரொம்பவுமே கேவலமாக கீழ்த்தரமாக நினச்சிட்டு இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கா, இவ சரியான ஒரு கேடுகட்ட ஜென்மம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மீனா வா மீனா போகலாம் அப்படின்னு சொல்ல உடனே சுகன்யா, டேய் நீ எப்படி மீனாவை இன்னைக்கு உன் கூட பைக்கில் உரசிட்டு கூட்டிட்டு போறங்கிறத நான் பார்க்கறேன் அப்படின்னு தன்னோட முந்தானையை எடுத்து இடுப்புல சொருகிக்கிட்டு நிற்கிற சுகன்யா, ஆ அத்தாச்சி அத்தாச்சி அது ஏன் அத்தாச்சி அரசிய என் வீட்டுக்காரர் பழனிவேல் கூட அனுப்ப வேண்டியது தானே, மீனாவும் செந்திலும் புருஷன் பொண்டாட்டி அப்படி இப்படின்னு இடிச்சிட்டு கூட உட்காந்துட்டு போவாங்க, அவங்கள ஏன் நம்ம பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. உடனே மீனா சொல்றாங்க சுகன்யா கிட்ட, என்னங்க பேசுறீங்க, நான் காலங்காத்தால ஆஃபீஸ் போறப்ப அவசரமா நேரம் ஆயிடுச்சுன்னு பழனிவேல் சித்தப்பாவை கொண்டுட்டு போய் விட சொன்னா நீங்க தேவையில்லாம எங்க புருஷன் பொண்டாட்டியே பிரிக்கிறாங்களா, தேவையில்லாம சம்மந்தம் இல்லாம நீங்களா கதை கட்டி யூகிச்சுட்டு பேசுறதெல்லாம் இதோட நிறுத்திக்கங்க, என் புருஷன் கூட வண்டியில எப்ப போகணும் எப்ப இடிச்சுட்டு போகணுங்கிறது எனக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பார்த்துட்டு இருங்க அப்படின்னு மீனா வெடுக்குன்னு பேச உடனே கோமதி சொல்றாங்க, ஏய் மீனா, நேற்று தானே உன் மாமா சொன்னாரு சுகன்யா பழனி பொண்டாட்டி உங்களை விட பெரியவ, அதனால நீ மரியாதை கொடுத்து ஒழுக்கமா பேசணும்ல மீனா, தெரியாம தானே சுகன்யா அப்படி சொன்னா, அதுவும் நீயும் செந்திலும் ஒன்னா சேர்ந்து போனா நல்லா இருக்குங்கிறக்க வேண்டிதானே அப்படி சொன்னா, அதை ஏண்டி தப்பா எடுத்துக்கிற அப்படின்னு சமாதானம் பேச வர்றாங்க கோமதி. உடனே மீனா சொல்றாங்க, அத்தை உங்களுக்கு எதுவுமே புரியல, யாரு எப்படிப்பட்ட டைப்புங்கிறத நீங்களும் இன்னும் கொஞ்ச நாள்ல போக போக புரிஞ்சுக்குவீங்க அப்படிங்கிற மாதிரி செந்திலும் மீனாவும் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு அப்ப செந்தில் சொல்றாரு, என்னங்க உங்களுக்கு என்ன பிரச்சனை, இப்ப அரசிய நேத்து மாதிரியே நீங்க கூட்டிட்டு போகணும் அதுதானே, பழனிவேல் மாமாவை கடைக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு அனுப்பிச்சிட்டு நீங்க கூட்டிட்டு போயிட்டு குமாரை மறுபடியும் வர வச்சு பேச வைப்பீங்க, அதை நாங்கள் எதுவுமே பார்த்துக்காம கண்டுக்காம இருக்கணும், நீங்கள் எல்லாரையும் ஏமாத்தலாங்க, ஆனால் என்னையும் மீனாவையும் இந்த வீட்டில் ஏமாற்றவே முடியாது, உங்களை பற்றி எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாரு செந்தில். உடனே சுகன்யா சொல்கிறாங்க, அழுகிற மாதிரி கண்ணில் தண்ணி வர வச்சுட்டு நாடகம் ஆடுறாங்க சுகன்யா. பழனிவேல் கிட்ட போய், என்னங்க என்ன மீனாக்கு உங்கள் கூட ஆஃபீஸ் போகணும்னு தான் பிரியம் போல, அதை நான் வேண்டாம் செந்தில் கூட போன்னு சொன்னதை தப்பாக எடுத்துட்டு இப்போ புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேருமே நான் அரசிய குமார் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு வேண்டிதான் இப்படியெல்லாம் பேசுறேன்னு சொல்லிட்டு என் மேலேயே பழிய போடுறாங்க. என்னங்க உங்க பொண்டாட்டி தானேண்ணா, நீங்க எதுவுமே பேசாம இருக்கீங்க, அத்தாச்சி நீங்க கூட எதுவுமே பேசாம இருக்கீங்க அப்படின்னு அழுகைய போட்டு நாடகத்தை ஆடுறாங்க சுகன்யா. உடனே கோமதியும், அச்சச்சோ காலங்காத்தால் இந்த பஞ்சாயத்தெல்லாம் வேண்டாம், சுகன்யா நீ பேசினபடி நீ பழனி கொண்டுட்டு போய் விட்டுட்டு வாடா. நான் ஏன் சுகன்யா அரசிய பழனியை கொண்டுட்டு போய் விட சொல்லனா, அவன் லுங்கி வேஷ்டியோடையும் அங்கே பனியனோடையும் இருக்கான், அரசி கூட படிக்கிற நாலு பிள்ளைங்க பார்த்தா அது பாவம் பழனிக்கும் கஷ்டமாக தானே இருக்கும், மளிகை கடையில் வேலை செய்கிற மாதிரி எப்படி காலேஜுக்கு முன்னாடி கொண்டுட்டு போய் விட முடியும், இதுவே செந்திலா இருந்துச்சுன்னா அவன் பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கிறான், அதனால் அரசியை பத்திரமா கொண்டுட்டு போய் அங்கே காலேஜ் என்ட்ரன்ஸ் வரைக்கும் விட்டுட்டு வர முடியும். அதே இவன் பழனியாக இருந்துச்சுன்னா முன்னாடி இறக்கி விட்டுட்டு வந்தாலும் மனசு கேட்காது, ஏன்னா குமார் எங்காவது இடையில உள்ளே போகிறதுக்குள்ளே வந்து அரசியை தொந்தரவு பண்ணுனா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி தான் மீனா அப்படி யோசிச்சு சொல்லியிருப்பா, எனக்கு மீனாவை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்ல உடனே சுகன்யா கேட்குறாங்க, ஏன் அத்தாச்சி என் புருஷன் நாகரிகம் இல்லாதவருங்கிறத நீங்கள் இப்படி சொல்கிறீங்களா, நல்லா பேசுகிறீங்க போங்க நீங்களும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் குதர்க்கமாக சுகன்யா பேச உடனே பழனிவேலும், சுகன்யா அப்படியாவே இருந்தாலும் என் அக்கா தானே சொல்கிறாங்க, அதில் எந்த தப்பும் இல்லை, நீ பேசாமல் வாயை மூடிக்கிட்டிரு அப்படின்னு சொல்கிறாரு பழனிவேல். உடனே அங்கே சுகன்யா நினைக்கிறாங்க, டேய் என்ன இன்னைக்கு எல்லாரும் முன்னாடி இருக்காங்கன்னு சொல்லிட்டு என்னை எதிர்த்து பேசுறியா, ரூம்குள்ள வா, உன்னை புள்ள பூச்சி நசுக்கிற மாதிரி நசுக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே பழனிவேலும், ஏய் இருடி இரு, இன்னைக்கு உனக்கு ரூம்குள்ள வந்து கண்டிப்பா என்ன பண்றேன்னு பாரு. மீனா பாவம் என்ன சொல்லுச்சு, என்ன ஆஃபீஸில் போய் முன்னாடி இறக்கி விடுங்க சித்தப்பான்னு தானே கேட்டுச்சு. அதுக்கு நீ என்னென்ன பேச்சு பேசி ஜாடமாடையா மீனாவையும் கஷ்டப்படுத்தி என்னையும் கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க. உன் மனசுல என்ன சந்தேக புத்தியில பேசுறங்கிறது மீனாக்கு வெளிப்படையா தெரியாட்டியும் உள் மனசுக்குள்ள புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு பழனிவேல். உடனே அங்க மீனா வாங்க சித்தப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அங்க எக்ஸல் எடுக்க போற பழனிவேல் கிட்ட முறைச்சு பார்த்துட்டு சுகன்யா சொல்றாங்க, ஏய் இப்போ மட்டும் மீனாவை நீ வண்டியில ஏத்திட்டு போயிட்ட அதுக்கப்புறம் நான் கொலைக்காரியா மாறுறதுக்கு கூட தயங்க மாட்டேன். போயிட்டு நீ திரும்பி நைட்டு வீட்டுக்குள்ள வந்து தானே ஆகணும், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பாரு அப்படின்னு அங்க மெதுவா காது கிட்ட போய் சொல்றாங்க சுகன்யா. அந்த சமயம் பார்த்துட்டு வாட்டர் பாட்டிலை மிஸ் பண்ணிட்டேன்னு உள்ள போய் எடுத்துட்டு வர்றதுக்காக மீனா போயிட உடனே மீனாவுக்கு இவ தேவையில்லாம கீழ்த்தரமாக தான் பேசுறா அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அங்க வண்டியில ஏறி உட்காந்துற மீனா, ஆ சித்தப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக உடனே அங்க செந்திலும் வந்துட்டு அரசியை கூட்டிட்டு வந்து நின்றுட்டு மீனா பார்த்து பத்திரமா உட்காந்துட்டு போ அப்படின்னு வழி அனுப்பி வைக்க உடனே அதை சுகன்யா சொல்றாங்க, என்ன செந்திலு உன் பொண்டாட்டிய உன் மாமன் கூட்டிட்டு போறதை வேடிக்கை பார்க்குற போலன்னு சொன்ன உடனே உடனே அங்க வண்டியில இருந்து இறங்குன மீனா, சித்தப்பா ஒரு நிமிஷம் நிறுத்துங்க வண்டியை அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து சுகன்யா கிட்ட, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, நான் பழனி சித்தப்பா கூட வண்டியில போகக்கூடாது அதுதானே உன் மனசுல அப்படின்னு ஒருமையில நீ வா போன்னு பேசுறத பார்த்துட்டு சுகன்யாவுக்கு கோபம் அதிகமாகுது. அதே சமயம் செந்திலுக்கும் இப்படி கேவலமா பேசின உடனே தன்னோட மனைவி மீனாவை பத்தி அதுவும் தன்னோட மாமா அப்பாவியான பழனிவேல் கூட சேர்த்து வச்சு இப்படியே அவ தேவையில்லாம ஒரு சூட்சமத்தோட பேசிக்கிட்டு இருக்கிறா காலையில இருந்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்ட செந்திலும், இப்ப என்ன உனக்கு, என் பொண்டாட்டிய நான் என் மாமா கூட தாட்டி விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறேன் நாடி சொன்னேன், அப்படிதாண்டி அனுப்புவேன், ஏன்னா அவங்க ரெண்டு பேர் மனசும் புனிதமானது, அவளுக்கு அவ அப்பா முறை சித்தப்பா முறை, அந்த முறைமையை தாண்டி மீனா ஒரு நாளும் பழனிவேல் மாமா கிட்ட தப்பா நடந்திருக்கவும் மாட்டா, பேசியிருக்கவும் மாட்டா. அவருக்கும் அப்படிதான், மீனா தான் ஒரு சொந்த புள்ள மாதிரி, நீ ஏண்டி கேடு கெட்ட புத்தியை வச்சுட்டு இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க, இன்னொருக்கா என் பொண்டாட்டி மீனாவை பத்தி நீ தப்பா பேசுவியாடி பேசுவியாடி அப்படின்னு சொல்லிட்டு ஓங்கி அரையிறாரு செந்தில். உடனே உள்ளே இருந்து வெளியில வர்ற கோமதி, டேய் செந்தில் என்னடா ஆச்சு, ஏன்டா சுகன்யாவை போட்டு அரையறேன்னு சொன்ன உடனே உடனே பழனிவேல் வந்துட்டு சொல்றாரு, அக்கா இவ பேசுனது வெளியில சொல்றதுக்கே காது கூசுற மாதிரி இருக்குக்கா, என்னையும் மீனாவையும் சம்மந்தப்படுத்தி சீ இவெல்லாம் ஒரு மனுஷியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு அங்க சுகன்யாவை போட்டு மிதிக்கிறாரு பழனிவேல். அப்ப பழனிவேல் கேட்கிறாரு சுகன்யா கிட்ட, ஏய் இன்னொரு வாட்டி இப்படி தப்பு தப்பா பேசுவியாடி பேசுவியாடி அப்படின்னு சொல்லிட்டு வாய் வாயா ரெண்டு குத்து குத்துன்னு குத்துறாரு சுகன்யாவை. உடனே சுகன்யாவும் அத்தாச்சி காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கோமதிக்கு பின்னாடி போய் ஒளிய உடனே கோமதியும் மூக்கு மேல ரெண்டு குத்து குத்தி, யார் வீட்டு பொண்ணை யார் வீட்டு பையன் கூட சம்மந்தப்படுத்தி பேசுகிற? என் தம்பி தங்கம் உத்தமண்டி, என் மருமக மீனா பத்திரமாத்து தங்கம், என் பிள்ளைங்களை பற்றி நீயே தப்பாக பேசுறியாடி? நான் கூட உன்னை பற்றி மீனா புட்டு புட்டு வைக்கும் பொழுது ச்சே பழனி பொண்டாட்டியாச்சே அப்படியெல்லாம் இருக்க மாட்டா இருக்க மாட்டான்னு மனசை தேத்திட்டு உன்னை விட்டு கொடுக்காம எல்லார் முன்னாடியும் பேசுனா இப்போதான் நான் கண்ணார பார்த்தனே, இப்படி கேவலமாக கீழ்த்தரமாக பேசுகிற உன்னை கண்டிப்பாக மீனா அப்படி கேட்காம என்னடி பண்ணுவா, வாடி போடின்னு பேசுனான்னு சொல்லி கம்ப்ளைண்ட் மட்டும் பண்ண தெரியுதுல்ல என்னடி அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ரெண்டு தட்டு தட்டுறாங்க சுகன்யாவை. உடனே அங்கே மீனா சொல்கிறாங்க, சித்தப்பா இவங்களுக்கு எல்லாம் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தா சூரியனை பார்த்து நாய் குறைச்சா நாய்க்கு தான் கேடு, நாம கிளம்பலாம் சித்தப்பா, நான் உங்கள் கூட தான் வருவேன் ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா ஏறி மீனா உட்கார உடனே பழனிவேலு, ஆமாம்மா மீனா, நம்ம மனசு சுத்தம்னு நமக்கு தெரிஞ்சா போதும், இந்த மாதிரி கேடுகெட்ட நாய்க்கெல்லாம் பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாதுன்னு சொல்ல உடனே கோமதியும், ஆ சுகன்யா நல்லா பார்த்து பத்திரமா உட்காரு, பழனி பார்த்து பொறுப்பாக கொண்டுட்டு போய் விட்டுட்டு வாடா அப்படின்னு கோமதி சொல்ல உடனே அங்கே செந்தில் சொல்கிறாரு, மாமா பார்த்து கூட்டிகிட்டு போங்க, சுகன்யா பார்த்து பத்திரமா நல்லா உட்காரு அப்படின்னு சொல்ல உடனே சுகன்யாவோ, ச்சே நம்ம போட்ட பிளான் படி எப்படியாவது இவளை அனுப்பக்கூடாது இவர் கூடன்னு நினச்சா எப்படியா இருந்தாலும் மாஸ்க் காமிச்சிட்டு போயிட்டாலே பழனிவேல் கூடன்னு நினைக்கிறாங்க.